Welcome back to my channel. இன்றைக்கி வந்து தோரணமலை முருகன் கோயில் போகிறோம். மணி வந்து மூன்றரை ஆகுது. மூணு மணிக்கு எந்திரிச்சேன்னுலாம் சொல்ல முடியாது. நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. எல்லாருக்கும் வருஷத்தில் ஒரு நாள் தான் சிவராத்திரி வரும். எனக்கு அடிக்கடி வரும். ஒரு செகண்டு கூட தூங்கலை, படுத்திருந்தேன். அப்படியே மூணு மணிக்கு எழுந்துச்சி குளித்து கிளம்பிட்டேன். இப்போ மாமா வீட்டுக்கு போயிட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு தோரணமலை முருகன் கோயில் போக போகிறோம். இன்றைக்கி முருகன் தரிசனம் இருக்குது. அப்படியே வந்து உங்களுக்கும் வந்து கோயிலை காமிக்கிறேன். ஒரு பிளாக் மாதிரி எடுக்கிறேன். ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். முருகரை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நேரில் வர முடியல அப்படின்னா இந்த வீடியோ மூலமாக பார்த்து கும்பிட்டுக்கோங்க. எல்லாருக்கும் குட் மார்னிங். ஃபஸ்ட்டு அதை சொல்லலை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து ஓப்பன் டாப்பு, காட்டனில் ஓப்பன் டாப் தான் இறங்க காமிக்கிறேன். இந்த ஒரு ஓப்பன் டாப் லெகின் இதாக போட்டிருக்கேன். ஏன்னா வந்து வெயில் நேரம் பார்த்திங்களா, நமக்கு வெயில் வர்றதுக்குள்ளே வந்துடுவோம். படியில் ஏறும்போது அப்படியே கசகசன்னு இருக்கும். அதனால் சிம்பிளாக ட்ரெஸ் போட்டுக்கிட்டேன். அங்கே போயிட்டு எல்லாரையும் பிக்கப் பண்ணிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் வந்து பூ இருக்குது ஃப்ரிட்ஜில், ஆனால் அங்கேருந்தே வச்சுட்டு போக வேணாம். இப்போ மணி மூன்றரை தான் ஆகுது. எதுக்கு இப்போ பேய் மாதிரி பூ வச்சுக்கிட்டு மாமா வீட்டுக்கு கொண்டு போய் அங்கேருந்து வச்சுக்கலாம். ஐலைனர்லாம் போடலை. எப்படியே வண்டியில் போகையில் வண்டியில் போகையில் கண்ணீராக வந்து அழிஞ்சிருது. அதனால் இன்றைக்கி ஐலைனர் நான் போடலை. இந்த பேக் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், சிம்பிள். வாங்க போகலாம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு போயிடலாம். சாமி கும்பிட்டேன். கிளம்பாம தான் நிற்கியப்ப.
நீ கேவலப்படுங்க.
முடி என்னோட நிறையலாம் இருக்கு. ஆச்சி மாதிரி அத்தை மாதிரி வளருதோ. ஐயா, நீ என்ன எந்திக்கலையா?
எந்திரிச்சிட்டேன் அப்படின்டா.
எந்தி பொம்மா கோயிலுக்கு.
மானே கைமா ஹாய் சொல்லுமா. ஹாய்.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
நான் சொல்லிடுவேனே.
ஹாய் ஹாய்.
ஹாய் சொல்லுமா. சொல்லு மாறா. வாய் பேச போறேன் தான் ஏசுனா. வாசப்பு தான் ஏசுனா.
அப்படியா? எதுக்கு காலைல உண்டை அச்சோங்கன்னு?
என்ன தெரியுமா?
அத்தா எந்தியா கோயிலுக்கு போகணும்ல.
ஐயா அம்மா போட்டோ எடுக்காமான போசு கொடு மாறா. மாறா பாரு, போசு கொடுக்காம பாரு.
தூங்கிக்கிட்டு குளிக்காம
கை சமி கை சமிட்டு கொடுக்காம பாரு.
எந்தி எந்தி
குளிக்க பவுடர் வேற.
பெண்ணே இப்படி போட்டோ எடுக்குங்க நீங்க.
பா.
ராத்திரி இந்த முந்தானி மட்டும் அமுக்கி குத்துவேன் முந்தானி.
வீடியோல ஹைட்டு கம்மியா தருது. என் இடுப்பு ஹைட்டுக்கு இருக்கு.
இழுத்து இழுத்து குத்து விட்டுறது.
ஹாய் சொல்லு.
வீடியோ எடுக்க காலையிலே வீடியோ எடுக்காத.
நடையர்னு காலையில எடுக்க கூட, அப்ப மதியம் எடுக்கலாமா?
போட்டோ எடுக்கணுங்கண்டா இப்போ தெளிவு இருக்காது.
இதுதான் வந்து என் தாய் மாமனின் மகன், ஃபர்ஸ்ட் மகன்.
ஒழுங்கா குத்திருக்கனா?
இது வந்து தங்கச்சி. ரெண்டு பேரும் மூஞ்ச காமிக்கிறாங்களா பாரே.
ம், ஒழுங்கா குத்திருக்கானா?
கொம்ப ஹாய் சொல்லு. ஏய், இது மட்டும்தான் இருக்கு, வேற காணும்.
ஒன்று காலி பண்ணி
இது ஒண்ணுதான் நிக்கல.
விட்டுட்டாங்க.
வித்துட்டியா?
கிளம்பு கிளம்பு. ஹெல்மெட் கிடக்காங்க, எடுத்துட்டியா ஹெல்மெட்டை?
இங்க எனக்கு வேண்டிய கேள தெரியும்.
அங்கதான் இருக்கணும். தூக்கிட்டு போனானா
இல்லைன்னு
ஏன் மூஞ்சி இப்படி இருக்கு?
மா- ராசு மாறா இங்க இரு, ராசை பார்த்து சிரிச்சிரு வரட்டு. போமா அப்படின்னு
போமா
சொல்லு. போ. இங்க பாரு, இங்க பாருல, இங்க பாரு, ராசை பாரு.
போமா. சிரிப்பு பாரு.
சூரி ப்ளஸ் ஒரு மயிரும் இல்லை.
சூரி புருஷா.
இரு, நைட்டு அந்த வீட்டுக்குள்ளயா விடிப்பழுப்பு போட்டுட்டு ஆஃப் பண்ணிடு.
லைட் ஆஃப் பண்ணக்கூடாதுல்ல? ம், பல்லு தேய்க்கல. போ. அப்பா அம்மாவும் ஒரே கலர் கேட்கல.
என்னம்மா?
பழுத்தேச்சியா?
இது வந்து தாய் மாமன் பெற்ற குரங்கு.
எங்க அத்தை பெத்த குரங்கு வா.
வாயில என் பேரு தான் இவ பேரும் ராசு. ஆமா, அது ஒண்ணுதான் பிரயோஜனமா பண்ணுது.
ஓ, உன்னை கூட்டு சுத்தினது உனக்கு பிரயோஜனமா?
போதும் போதும், அங்க போய் செல்லுகள்லாம்
ராசு செருப்புலாம் வேண்டாம்ல?
செருப்பு அங்க வாசல்ல போய் இறங்க போறோம், திரும்ப வண்டியில ஏற போறோம். டீ குடிக்காதும் கடைக்கு இறங்குவோம், அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளோதான்.
ஊர் சொல்லுவாங்க, அந்த ஊர் தான் எனக்கு என்ன முக்கூடல் வழியா தெரியுங்களா?
அழகா இருக்கான் பாரு. குளிக்கவே இல்லைன்னா மூஞ்சி மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல.
ஏனே
இருக்குது ஒரு
அவளுக்கு சேர்த்து கொடுக்க வேண்டியது.
இப்ப தானே வாரேன். வாங்க அப்படியே எடுத்துட்டு.
இப்போ நான் வரேன். வாங்க.
கோயில வீடியோ எடுக்கிறேன். ஏய்.
இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட கூட்டம் சண்டேங்கிறனால. பாருங்க எவ்வளோ வண்டி. அத்தைய கூப்பிடு.
ஏம்மா,
எவ்வளோ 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 பைக்ஸ்.
நிக்கவே முடியல.
Oh my God.
இங்க பாருங்க, ஓடி
ராசு மாறா.
குளிர்து மரம் குளிர்து.
தூரம் இல்லையா?
வரலையா?
மான் உங்களுக்கு டீ குடிக்கல மாறாச்சு.
நீ வீடியோ
இவ்வளோ நாள் வந்திருக்கோம்ல, இப்படி ஒரு குளிர் குளிர்றதே இல்லை. அவ்வளோ நடுக்கிட்டு வண்டியை ஓட்ட முடியாத மாதிரி.
இதை கேட்டியா?
என்ன சொன்னா?
அம்மா குழு
குளிருதுங்கண்ணா. என்னம்மா மாறா என்ன சொன்ன? என்ன பண்ணுது? எனக்கு இங்க பாரு வீடியோவே எடுக்க முடியல, கை நடுங்குது.
வேணுமோ வரும்போது வேணுமா? வரும்போது இந்த கோயில் போடுறது
இது இங்க வடை சூடா இருந்தா வடை வாங்கிட்டு போமா.
விடிஞ்சிடும்.
மேல மேல ஒரு குரங்கு.
வாங்க அடிக்கும் போது வந்து
எங்க இருக்கு குரங்கு? இல்லையே.
பணம் வாங்கி வச்சிருக்கா வேணுமா? ராசி
என்னம்மா ஓ ரிலேட்டிவ் தானே?
ராசி அங்கதான் நான் ரெடி சொன்ன மாதிரி.
ஆமா, இன்னைக்கு அன்னதானம் உண்டு.
ஆ
தோரணமலை முருகன் கோயிலில் வந்து நிறைய குரங்குகள் இருக்குது. அவங்க வந்து ரொம்ப பசியோடு இருக்காங்க. நான் எப்போ போனாலும் அதனால் நான் போகும்போது பழங்கள் வாங்கி கொண்டு அவங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த டைம் கம்மியாக வாங்கிட்டு போயிட்டேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் இருந்தாங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் போகும்போது வாழைப்பழம் வாங்கி கொண்டு கொடுங்க, அது ரொம்ப நம்மளுக்கு நல்லதும் கூட. தோரணமலை முருகன் கோயில் வந்து சுமார் எட்நூறு அடி மலை உயரம் வந்து எட்நூறு அடி இருக்கும். ஆயிரத்துக்கும் மேலே படிகள் இருக்குது. நான் இன்னும் கவுண்ட் பண்ணல, நான் கவுண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டைம் சொல்கிறேன். சில பேர் ஆயிரத்தி இரநூறுன்றாங்க, நானூறுன்றாங்க. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து எண்ணிட்டு சொல்கிறேன். மேலே வந்து முருகன் இருக்கார். அப்புறம் அவங்க பக்கத்துலேயே வந்து பத்ரகாளி அம்மன் இருக்காங்க. முருகன் பாதமும் இருக்குது, முருகன் வேல் குத்துன இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்படிதான் வரலாறு சொல்லுது. இந்த மலையில தான் ஆதிமுனி அகத்தியரும் தேரையரும் வந்து மக்களோட நலனுக்காக தவம் இருந்து நிறைய மூலிகை இந்த மருந்துகள் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. மலைக்கு மேலே வந்து முருகருக்கு பின்னாடியே வந்து மூலிகை தண்ணின்னு வற்றாமல் வந்துட்டே இருக்கும். அந்த தண்ணியை வந்து குடிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த தண்ணியில தான் முருகருக்கு டெய்லியுமே அபிஷேகமும் பண்ணுவாங்க. நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிட்டத்தட்ட நாலாயிரம் நோய்களுக்கு மேலே வந்து இந்த மலையில் மருந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. சித்தர்களோட நிறைய கனெக்ஷன் இந்த மலையில் இருக்குது. நிறைய பேர் தவம் இருந்திருக்காங்க. அங்கே வந்து சித்தர்களோட வந்து பாசிட்டிவ் வைப்ஸும் நிறைய இருக்குது. அது இது வந்து தென்காசி மாவட்டத்தில் கடையம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. உங்களால் முடிஞ்சால் போயிட்டு வாங்க. அப்புறம் வந்து படியேற கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், உயரம் செங்குத்தாக இருக்கும் பார்த்தீங்களா. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு, அதாவது ரெஸ்ட்டே இல்லாமல் கண்டினியூவாக ஒர்க்குக்கு போயிட்டுருக்கவங்க அப்படி இருந்து போனால் கொஞ்சம் படியேற கஷ்டமாக இருக்கும். நாளைக்கு கோயிலுக்கு போகிறீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து நல்லா தூங்கி எழுந்திரிச்சு போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் படியேறும்போது ஃபுல்லாக முருகா முருகான்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை.
போன டைம் வாங்கிட்டு வந்து பிள்ளைய எப்படி வச்சிருக்கு பாருங்க.
அம்மா கிட்ட எப்படி இல்லவே இல்லை, மிச்சத்தை கீழே கொண்டு போய் கொடுத்தோம்.
பிள்ளைய வச்சிருக்கு.
மணி எத்தனை? மணி ஏழு கரெக்டாக. ஏழு மணிக்கே சூரிய பகவான் எங்கே வந்துட்டாரு? அங்கே போய் கும்பிடணும்ல.
எங்க
அங்கே முருகரை நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆயிரத்தி நானூறு படிகள்.
இறக்கையில எப்படி இருக்கு?
தம்பி என்ன பண்ற? இயற்கையை ரசிக்கியா? என்னம்மா மாறு, என்னம்மா?
அந்த வேற பாருங்க, இப்ப அட்டைக்கு மேலதான் ஸ்லோவா நடந்து வரா. உட்காருமா? ஏன்
இது வந்து பத்ரகாளி அம்மன், முருகரோட அம்மா, நம்மளுக்கு அம்மா தான். அவங்க கோயில் இங்கே இருக்கு. முருகர் வந்து
எங்க பாரு, கே போன் பாரு, ராசி பாரு.
வலிக்கல பல்.
உனக்கு கால் வலிச்சதா?
சரி, அடி வச்சு.
அதெல்லாம் ஈ
ராசி வந்துட்டியா?
ம், அம்மா கொஞ்சம் பண்ணு.
இவன் தான் பின்னாடி வந்தானா? உங்களுக்கு பட்டை போடலையா?
ஈ
ஆஹா, எங்களுக்கு தின்னார் கொடுத்தாங்க.
மூணு மூணு வாய்
இது வந்து முருகர் பாதம்னு சொல்லுவாங்க.
இது பாத்தியா?
பாதம்
சொல்.
முருகானே சொல்ல தெரியல. என்னதுயா, என்ன சொன்ன?
முருகா சொல்லுமா, முருகா சொல்லு. மாறா மாறா, இங்க பாரு.
பாரா
முருகன் சொல்லு.
ராசபத் சொல்லு, அவ்வளோதான் சொல்லு சொல்லு.
ஈ ஈ.
ஆக்ஷன் இல்லை, இந்த ஆக்ஷன்லாம் என்கிட்ட போடுது. இல்லையா?
இப்போ நம்ம தண்ணி குடிக்கவே இல்லை. நல்லதா? அங்க வச்சிருப்பாங்களே மூலிகை தண்ணின்னு.
சரி போவாட்டா.
வச்சுக்கிட்டு ஒழுங்கா வரேன். கோரம்
இவனை இறங்கி விடு கோயில.
நடத்தி விடு.
நடந்து வரியாம்மா?
ஏன் உருண்டு போகிறோம், வேண்டாம்.
நடந்து வரியாம்மா? ஏன்
கீழே கீழே விழுந்த போற.
இறக்கி விடு,
கூடலாம் செய்யாது, நடந்து வா. இந்த இறங்கு, இறங்கு, உட்காரு பொண்ணு.
விழுந்துராம.
நட.
அப்படிலாம் வளருவேன்.
அப்பதான் தூங்குது, தூங்கிட்டு இருந்தானே
ஏ பிள்ளை அழகா நடந்து வருதே மானே.
போடுவாங்க நினைக்கிறேன்.
எவ்வளோ பண்ணி வருது பத்தியா?
முன்ன பார்த்து நடல.
ஆயிரத்தி நானூறு படிகள், அதுவும் செங்குத்தான படிகள்.
பிள்ளை நடந்து வரும் மேல அண்ணா
இல்ல
வாமா.
அது என்னது?
பட்டு போட்டிருக்காங்க.
நடல.
நான் தப்பா போட்டேன், அழிஞ்சு போச்சு பாரு.
எனக்கு அங்கேயே போட்டு விட்டாங்க. ஆச்சரியம் இல்லை. முட்டை வேற முட்டை தான் முட்டை.
தண்ணி வேணுமா உனக்கு?
இது மூலிகை தண்ணியா?
அப்படிதானே?
ஆ குடிக்குது நீன்னு சொல்லிட்டாங்க.
எடு
எனக்கு கொஞ்சம் தண்ணி, எனக்கு கொஞ்சம் தண்ணி,
விடு.
இப்போ இப்போ பண்ண சிரிப்பாங்க. இழுமா
இங்க உள்ள ஆள் பார்த்தாள் பார்த்தாள்.
அவ பிடிக்க பாரு.
சரி சரி.
எனக்கு கொஞ்சம் தண்ணி தான்.
செல்லுல ஓன புள்ளி ஆகாதா? படியை பார்த்து போ, கீழே கீழே விழுந்துறாத. என்ன ஏறுதா சங்கடம் போலா, தலை விழுந்துற பாஞ்சிடாத.
எங்க போட்டோ எடுங்க.
பழம் பழம்
வீடு எடுத்தாச்சு குரங்கு.
பழம்
பழம் மீன் கொடுக்கணுமோ? பழம் இல்ல, இந்த இங்க இருக்கு.
எங்க அந்த நிக்கி
பழம் எங்க இருக்கு? அதான் வர வழியே கொடுத்துட்டோமே.
ஆ குரங்கு தான்.
சும்மரி ராசு பொண்ணு.
என்ன பண்ணும்? கடிச்சிட சோகம் சொல்லக்கூடாது.
அடிச்சிரும்.
ஏய் கீழே விட்டுட்டு பாப்பா, கடிக்கிட்டான். சிவாட்ட கீழே இறக்கி விடு, இறக்கி
எம்மா
தள்ளி வாங்க நீங்க கூட.
விடு கீழே.
அங்க பாரு, இங்க அங்க பாரு.
இறக்கி விடு, இறக்கி விடு அவனை.
இது தர தரன்னு இழுத்துட்டு இருந்தீங்கன்னா எப்படி பழந்தம்மா?
இதுல வச்சு இவ்வளவு விட்டு விட்டு
கீழே வச்சு விட்டு விட்டுட்டு மலை.
இதுல வச்சு விட இப்படி வை.
ஐயோ எதுக்கு மண்ணள்ளி திங்குது? ஐயோ வயிறு பசிக்கு போலயே. கீழேயாவது சாப்பாடு போடுறாங்க. இல்லை அதுக்கும் நூறு.
பக்கத்துல போன நிமிஷம்
போ, ஹாய் கொடு, ஹாய் சொல்லு.
நீ கூட நான் வீடியோ எடுக்கேன். இந்த ரெண்டு பேரும் இருக்கு, அழகா இருக்கிறத பாருங்க.
ஹாய்.
குரங்கு பார்த்து இருந்துருந்தேன்.
அழகா இருக்கா? சேர்ந்துக்க, எங்கேயும் இருந்துக்கியே. டாட்டாவா?
அண்ணன் சொல்லு, அண்ணன் சொல்லு,
டாட்டா
எழுது பாருங்க.
அண்ணா
அண்ணே
அண்ணே.
குரங்கு உனக்கு அண்ணனா விட்டுட்டு வந்துருமா அப்ப அவனை?
விட்டுட்டு ஓடிடுமா?
முத்து
வா.
ஆட்டா அவனுக்கு
எஸ்.
மேலே போகையில் ஃபோனே எடுக்கலை. கீழே ஸ்டார்ட் பண்ணது, நடக்க ஸ்டார்ட் பண்ணது, முருகா முருகான்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு சாமியை கும்பிட்டு வரும்போது தான் வீடியோ எடுத்திருக்கேன். அம்மா ப ஃபோனே எடுக்கல இடையில. ஃபோனை எடுத்தால் நடக்க முடியாது. இரு உங்களை ஃபோட்டோ எடுக்கிறேன்.
நீ லூசுங்கிற மாறா.
பேசு ஏதாட்டும்.
அம்மா லூசு சொல்லிடு. அம்மா லூசு.
நீதான் லூசு சொல்லிரு.
அப்பா
அம்மா அழகு சொல்லிரு. சொல்லிரு.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன் சொல்லு மரம்.
அம்மா அழகு, அழகா இருக்குன்னு சொல்லிரு.
நோ நோ அப்படின்ட்டு நோ நோ
சொல்லிருமா? சொல்ல மாட்டியா? இங்க பாரு, அம்மா அழகா இருக்கனா அப்படின்னா?
ஊன்னு சொல்லிட்டா.
ஏய், என்ன சொன்ன இப்போ? யார் சொல்லி கொடுத்தா அப்படி சொல்லு? அம்மா என்ன
சிரிச்சிடல.
இந்த இவ தானே சொல்லி கொடுத்தா இந்த மாதிரி கெட்ட பழக்கம் தான்.
நான் இல்லம்மா.
அப்படி சொல்லக்கூடாது.
ஹாஹா அப்படின்ட்டு
சிரி சிரி. ஆ ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். Hi
தாத்தா
hi bye hi bye hi bye hi bye.
தாத்தா பாட தாத்தா தாத்தா
சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா கேளு.
இல்லையா
நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ம்.
புங்கிட்டு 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 புங்கிட்டு
மேலே போய் முருகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துட்டோம். அன்னதானம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்.
பள்ளியிடத்துல விட்டு போயிட்டு தான் போவேன்.
இதெல்லாம் போகும்போதே நான் வீடியோ எடுக்கல. அன்னதானத்துக்கு வந்து தட்டு எடுத்துட்டு போய் லைனில் நின்று அங்கே சாப்பிடணும். அன்னதானத்துக்கு வந்து லைனில் நின்று நம்ம சாப்பாடு வாங்கி உட்காந்து சாப்பிட்டு போகலாம். பொங்கல் சாம்பார் அன்னைக்கு வந்து நம்மளும் லைனில் நிற்கிறோம். சாப்பிட்றத வீடியோ எடுத்தால் செமிக்காதாமே. ஃபுல்லாக பைக்கு தான். எவ்வளோ பைக் பாருங்க. நம்ம வண்டி அந்த கடைசியில் நிற்கிது.
இன்றைக்கி நாங்கள் தோரணமலை போயிட்டு வர வழியில் குதிரை ரேஸு, மாட்டு வண்டி ரேஸ் எல்லாமே வச்சிட்டு இருந்தாங்க. ஏகப்பட்ட கூட்டம், ஒரு பத்து ஊருக்குக்கிட்ட அவ்வளோ கூட்டம். எனக்கு நின்று வீடியோ எடுக்கணும்னு ஆசை தான், ஆனால் என்னால் முடியலை. தூங்க வேறு இல்லையா நைட்டு, அதனால் வீடியோ எடுக்க முடியலை, மிஸ் பண்ணிட்டேன்.